ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாங்கள் இந்த பீன்ஸில் ஒரு வித்தியாசமான பால் கறி செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சட்டியை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். சட்டி நல்லா சுடட்டும். சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன், கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பீன்ஸை போடுறேன். நல்லா வதங்க விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். நல்லா திருப்பி திருப்பி எங்களோட எண்ணெயில் வதங்க விடுவோம். இந்த நேரம் நீங்கள் அடுப்பை மீடியத்தில் வைக்கணும், கருக விடக்கூடாது. நாங்கள் இந்த விட்ட எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா மூடி வதங்க விடுவோம். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் விட்ட எண்ணெயோட வதங்கி கொண்டிருக்குது. இதுக்குள்ள நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி விடுவோம். தண்ணியை விட்டு நல்லா அவிய விடுவோம்.
தண்ணியை விட்டு நல்லா அவிய விடுவோம். நல்லா திருப்பி இந்த தண்ணியில் அவிய விடுவோம். மூடி அவிய விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். திறக்கேக்கல இப்படி இழுத்து திறக்கணும், அல்லாட்டி ஆவி கையில் அடிச்சிடும். இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் விட்ட அந்த 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் நாங்கள் போட்ட beens எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ பாருங்க, நாங்கள் இதுக்கு தேவையான மஞ்சளை போடுவோம். இதை நல்லா பிரட்டி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு மூடி வதங்க விட்டோம்டா இந்த மஞ்சள் வாசனம் இல்லாமல் போயிடும். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட மஞ்சள் வாசனை எல்லாம் போய் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுது. இந்த நேரம் தேங்காய் பால் விடுறேன். அப்படியே எங்களுக்கு இப்போ பயத்தங்காயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது, beens நல்லா அவிஞ்சிட்டுது. நாங்கள் இந்த பாலை ஒருக்கா ரெண்டு தரம் வடிவாக கொதிக்க விட்டால் காணும், நடுவாக கொதிக்க விடக்கூடாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா நல்ல வாசம் வருது. நாங்கள் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணி போட்டு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இறக்கி ஆற விட்டுட்டேன். இந்த டைமில் நாங்கள் தேசி புளி விட போகிறோம். இந்த கறிக்கு தேசி புளி விட்டிங்கன்னா நல்ல வாசமாக நல்ல வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட beens பால் கறி ரெடி ஆயிட்டுது. நல்ல வாசமாக இருக்குது. இந்த தேசி புளி விட்டது நல்ல சூப்பர் வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நல்லா நாங்கள் போட்ட உப்பு நல்ல இதுகள் எல்லாத்தின் வாசமும் நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்க. இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேணும். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.